வந்தே மாதரம். வெற்றி கொண்ட கையினாய் வா வா வா, வினயம் நின்ற நாவினாய் வா வா வா, முற்றி நின்ற வடிவினாய் வா வா வா, முழுமை சேர் முகத்தினாய் வா வா வா. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் அர்த்தனாரி ஐயா, வெங்கடாச்சலம் ஐயா, பேட்டையன் ஐயா, என்.எஸ். மார்க்கம் ஐயா, வேலு ஐயா ஆகும். அர்த்தனாரி ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் சேலம் ஆட்டையாம்பட்டி ஆகும். இவரின் பாடல்கள் மூலமாக ஆங்கிலேயருக்கு எதிரான பெரும் கிளர்ச்சியை இவர் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறார். உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய போராட்டங்களில் பங்கு பெற்று சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூன் 21 இவர் அவதரித்த தினமாகும். வெங்கடாச்சலம் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூர் ஆகும். இவர் தனிநபர் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்று சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூன் 22 இவரின் நினைவு தினமாகும். பேட்டையன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கோயம்புத்தூர் ஆகும். இவர் உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகிய போராட்டங்களில் பங்கு பெற்று சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூன் 23 இவர் அவதரித்த தினமாகும். என்.எஸ். மார்க்கம் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருவண்ணாமலை வட ஆற்காடு கொளத்தூர் ஆகும். இவர் தொடர்வண்டி துறையில் பணியாளராக பணிபுரிந்திருக்கிறார். அப்பொழுது ஆங்கிலேயர்களுக்கு மட்டுமே பதவி உயர்வானது வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அதை இவர் வலிமையாக எதிர்த்து போராடி இருக்கிறார். தொழிலாளர் நலன்களுக்காக இவர் தொழிற்சங்கத்தை நிறுவி அவர்களின் நலன்களுக்காக பலமுறை போராடி இருக்கிறார். அந்த போராட்டத்தில் இவர் காயமடைந்த பொழுது குற்றவியல் நீதித்துறையை பயன்படுத்தி தாக்குதல் நிகழ்த்தியவர்கள் மீது இவர் வழக்கு பதிந்திருக்கிறார். அந்த வழக்கு போராட்டத்தில் இவர் வெற்றியும் பெற்றிருக்கிறார். ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் பங்கு பெற்று இவர் சிறை தண்டனையும் பெற்றிருக்கிறார். ஜூன் 24 இவரின் நினைவு தினமாகும். வேலு ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருச்சிராப்பள்ளி கல்லூர் ஆகும். இவரின் குழந்தை பருவத்திலேயே இவரது குடும்பம் மலேசியாவிற்கு குடிபெயர்கிறது. அங்கு 17 வயதில் வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார் வேலு ஐயா. ஆரம்பத்தில் 3 மாதம் அடிப்படை இராணுவ பயிற்சியை பெறுகிறார். பின்னர் அங்கிருந்து சிங்கப்பூருக்கு செல்கிறார். துப்பாக்கி சுடும் பயிற்சியையும் பெறுகிறார். மறைந்திருந்து தாக்கும் பயிற்சியையும் பெறுகிறார். இவர் இந்திய தேசிய இராணுவத்தில் கொரில்லா படைப்பிரிவில் பணியாற்றியிருக்கிறார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான யுத்தத்தில் பணிபுரிந்து 6 மாதங்கள் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூன் 26 இவர் அவதரித்த தினமாகும். தேசபக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.